சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். யோவான் பதினாறு பதிமூன்று. சத்திய ஆவி, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், அப்பொழுது நீங்கள் விடுதலையாவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, தேசாதிபதியாகிய ரோம நியாயாதிபதியாகிய பிலாத்துவுக்கு முன்பதாக இயேசு நிறுத்தப்பட்டார். அப்பொழுது இயேசு சொன்னார், நான் சத்தியத்திற்கு சாட்சி கொடுக்கும்படியாக இந்த உலகத்தில் வந்தேன். அவன் கேட்டான், சத்தியமாவது என்ன? சத்தியமாவது என்ன அல்ல, சத்தியமாவது யார்? அவர்தான் இயேசு. இயேசு சொல்லுகிறார், நானே சத்தியம், நானே ஜீவன், நானே வழி. என்னை அல்லாமல் வேறு ஒருவரும் தெய்வத்திடம் வர முடியாது. நான் தான் தெய்வமாக இருந்தவர், இருக்கிறவர், இந்த உலகத்திலும் மனிதனாக இறங்கி வந்த தெய்வம். ஆம் பிரியமானவர்களே, அவரே சத்தியம், அவரே சத்தியம். இந்த உலகத்தில் சத்தியத்தை தேடி மலைக்கும் பள்ளத்தாக்குக்கும் தண்ணீருக்கும் இன்னும் பாலைவனத்துக்கும் ஜனங்கள் ஓடுகிறார்கள். எங்கும் ஓட வேண்டிய அவசியமில்லை. ஆண்டவன் சத்தியமாகிய அருள்நாதர் இயேசு சொல்லுகிறார், இதோ வாசற் படியில் நின்று உன் இதய கதவை நான் தட்டுகிறேன். உன் இதய கதவின் வாசல் படியில் நின்று தட்டுகிறேன். என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை திற. உன்னை என்னுடைய பிள்ளையாக நான் மாற்ற விரும்புகிறேன். சத்தியத்தின் பிள்ளையாக மாற்ற விரும்புகிறேன். உங்கள் உள்ளத்தை இன்று திறந்து பாருங்கள். இயேசுவே சத்தியமே, என் உள்ளத்தில் வாரும் என்று சொல்லுங்கள், வாரும் என்று சொல்லுங்கள். He is a person. It's not a thing. He is a person. சத்தியம் என்பது ஒரு பொருள் அல்ல, சத்தியம் என்பது ஒரு நபர். அவர்தான் இயேசு. அவர்தான் இறைவனாக இருந்தவர், இருக்கிறவர், இந்த பூமியில் மனிதனாக இறங்கி வந்த தெய்வம், சத்தியம். உங்களுக்குள் அவர் வந்து தங்குவார். அவருடைய ஆவி உங்களுக்குள் வருவார். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் என்று இந்த வேத வாக்கியம் சொல்லுகிறது. நீங்கள் சத்தியத்திலே நடப்பீர்கள். சத்தியத்திலே நடக்கும் பொழுது என்ன நடக்கிறது? சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், அப்பொழுது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பிசாசின் பிடியில் இருந்து, போராட்டங்களில் இருந்து, இன்னும் துக்கங்களிலிருந்து, இன்னும் தவிப்பிலிருந்து, இன்னும் சஞ்சலங்களிலிருந்து, இன்னும் சாபங்களிலிருந்து, இன்னும் பிசாசின் கிரியைகளிலிருந்து, பொல்லாத மனிதர்களுடைய பயமுறுத்தல்களிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, மனித பயமுறுத்தல் உண்டு, அநியாயமான குற்றச்சாட்டுகள் உண்டு, பொல்லாத மனிதர்களின் தீய செயல்கள் உண்டு. ஆனால் இவைகள் எல்லாவற்றினின்றும் அவருடைய சத்தியம் உங்களை நிரப்பும் பொழுது நீங்கள் விடுதலையாகி, அவர்களுடைய அதிகாரத்தினின்று விடுதலையாகி, தேவனுடைய அதிகாரம், இறைவனுடைய அதிகாரத்தினால் நிரம்பி அவர்களை விட மேலே உயரும்படியாக, தேவ வல்லமை விளங்கும்படியாக அவர் அருள் புரிவார். That's the power of truth. It will take you above every oppression of the enemy, every oppression of the wicked people who try to put you down. You will rise up. You will rise up. நீங்கள் எழும்புவீர்கள். இந்த பொல்லாத மனிதர்களின் சீற்றத்திற்கு மேலாக, கிரியைகளுக்கு மேலாக, பிசாசின் கிரியைகளுக்கு மேலாக அவர்கள் பயமுறுத்தல்களை அனுப்பி உங்களோடு போராடும் பொழுது அவர்களுக்கு மேலாக உயரும்படியாக சத்தியம் உங்களை உயர்த்தும். ஏனென்றால் சத்தியம் ஒரு பொருள் அல்ல, சத்தியம் ஒரு நபர். அவர்தான் இயேசு தெய்வம். உங்களுக்குள் இன்று அவர் வர விரும்புகிறார். உங்கள் இதயத்தை திறந்து இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என்று அவரை வரவேற்பீர்களா? வரவேற்பீர்களா? அவர் இந்த உலகத்தில் இருந்த பொழுது திரளான ஜனங்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகள் போல சிதறி போவதை பார்த்து மனது உருகினார். ஐயோ, சத்தியத்தை அறியாமல், ஒரு பலன் இல்லாமல், ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஓடுகிறார்களே, மனிதர்களால் துரத்தப்படுகிறார்கள், கொடூரமாய் நடத்தப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள், அழுத்தப்படுகிறார்கள், பிசாசினால் அழுத்தப்படுகிறார்கள், நோயினால் அழுத்தப்படுகிறார்கள், முக்கியமாக பாவத்தினால் கட்டப்படுகிறார்கள். அவர்கள் ஆத்மா கட்டப்பட்டு இருக்கிறது. இதிலிருந்து விடுதலை பெற மாட்டேனா? சாபத்திலிருந்து விடுதலை பெற மாட்டேனா? என்னுடைய குற்ற உணர்விலிருந்து விடுதலை பெற மாட்டேனா? என்னுடைய தவறுகளை செய்யும் ஆவியிலிருந்து விடுதலை பெற மாட்டேனா என்று தவிக்கிறார்களே என்று அவர் கலங்கினார். அவர்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். I will give you rest. I will give you rest. என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், சத்தியமாகிய என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் இளைப்பாறுதல் பெறுவீர்கள். இவைகள் எல்லாவற்றிலும் முற்றிலும் ஜெயம் கொள்ளும்படியாக உங்களை நான் பலப்படுத்துவேன், என்னால் நிரப்புவேன், என்னுடைய ஆவியினால் நிரப்புவேன், என் வழியில் நடப்பீர்கள், நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்வீர்கள் என்றும் அழைக்கிறார். அதற்காகவே இயேசு இந்த இருளின் அதிகாரம் கொண்டு வரும் அனைத்து சாபங்களிலும் குற்றச்சாட்டுகளின் மத்தியிலும் வேதனைகளிலும் அவர் கடந்து சென்றார். மூன்றாம் நாள் மரணத்திலிருந்து உயிரோடு எழும்பினார். இன்று ஜெய கிறிஸ்துவாக சத்தியமாக விளங்குகிறார். இன்று உங்களுக்குள் இறங்கி வந்து அப்படியே உங்களை அவரால் நிரப்பி இந்த உலகத்திலே தொடர்ந்து ஜெயம் கொள்ளும்படியாக செய்வார். அவரிடம் வேண்டிக் கொள்வோமா? இருதயத்தை திறந்து சத்தியமாகிய இயேசுவை எனக்குள் வாரும் என்று சொல்லுவீர்களா? அவர் வருவார், இப்பொழுது வருவார், உங்களை நிரப்புவார். நீங்கள் விடுதலையாவீர்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இயேசுப்பா, உமது பிள்ளைகளை நீர் அணைத்துக் கொள்ளும். வாய் திறந்து இதயம் திறந்து தங்கள் ஆவியை உமக்கு முன்பதாக ஊற்றி சத்தியமாகிய இயேசுவே எனக்குள் வாரும் என்று கண்ணீர் விடும் ஒவ்வொருவரையும் நினைத்தருளி அவர்கள் அருகிலே செல்லும் சுவாமி, செல்லும். அவர்களுக்குள் இருக்கும் சாபம், இருள், குற்ற உணர்வு, பிசாசின் கிரியைகள், மனிதருடைய மிரட்டல்களின் பயங்கரங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடும். சத்தியமாகிய நீர் அவர்கள் இருதயத்திலே பிரவேசியும். இயேசுவே பிரவேசியும், இப்பொழுது பிரவேசியும். அவர்களை ஆட்கொள்ளும், ஆட்கொள்ளும், ஆட்கொள்ளும். விடுதலை செய்யும் சுவாமி. ஒரு விடுதலை அவர்கள் ஆவியிலே வரட்டும். அவர்களை முழுமையாக ஆளுகை செய்யும், குடும்பத்தை ஆளுகை செய்யும், அவர்களை உயர்த்தி வையும். உமது வேத வசனங்கள் மூலமாக அவர்களோடு பேசும். ஜெபம் பண்ணும் பொழுது அவர்களை வழிநடத்தி அவர்களோடு பேசும். அவர்களை ஆளுகை செய்து உமது பிள்ளையாக வைத்து அவர்களை பராமரித்து உயர்த்தும். இந்த ஆசீர்வாதத்தையும் அருளையும் கொடுப்பதற்காக நன்றி, கோடா கொடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, தொடர்ந்து சத்தியமாகி இயேசுவை சுமந்து வாழும்படியாக உங்களுக்கு உதவி வேண்டுமென்றால் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெப வீரர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த சேவை திறந்திருக்கிறது. உங்களுக்காக ஜெபம் பண்ணுவார்கள், உங்களோடு சத்தியத்தை குறித்து பகிர்ந்து கொள்வார்கள். இன்னும் அதோடு இயேசு அழைக்கிறார் வெப்சைட்டுக்கு போங்க, Jesus calls dot O R G. அதில் உங்கள் அருகிலே இருக்கும் பிரேயர் டவர் அட்ரஸை பார்த்து அங்கே போங்க. உங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க, உங்களை சத்தியமாகி இயேசுவுக்குள் வழி நடத்துவார்கள். இன்னும் இந்த வெப்சைட்டிலே இருக்கும் ஜெபங்களிலே பங்கு பெறுங்கள், வேத வசனத்தை படியுங்கள். அப்பொழுது அவரை இன்னும் அறிந்து கொள்வீர்கள், அவரோடு உலாவுவீர்கள். ஆண்டவர் உங்களை அவருடைய சத்தியத்திலே நடத்தி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. God bless you.
இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் இயேசு அழைக்கிறார் பங்காளர்களை நேரில் சந்தித்து உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க திருச்சி வருகின்றனர்.
கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது.
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண அடுத்த மாதமே வேலை கிடச்சிருச்சு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சி.
பல்வேறு தேவைகளுக்காக காத்திருக்கும் உங்கள் யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை ஏறெடுக்கும் இந்த இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டத்திற்கு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். நாள் பிப்ரவரி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு. நடைபெறும் இடம் கலைஞர் அறிவாலயம், எண் இருபத்தி ஒன்று, கரூர் பைபாஸ் சாலை, சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், திருச்சி. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஆறு.